இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் பாதுகாப்புகளுக்காகவும் கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் தயவுகளுக்காய் காரணத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானித்து தேவ பிரசன்னத்தோடு இறை இணைந்திருந்து தேவ உறவோடு ஒன்றித்திருந்து தேவன் பேசுகிறதை கேட்கிறவர்களாய் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஜெபிக்கிற குடும்பங்களையும் நீர் அபிஷேகம் பண்ணுவீராக. இயேசு சுவாமி, இந்த நாள் உம்முடைய வார்த்தையின்படியே நம்முடைய உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குங்கப்பா. ஆண்டவரே, எந்தெந்த குடும்பத்தில் இன்னைக்கு காயப்பட்டு இருக்கிறாங்களோ, இருதயத்தில் வேதனையோடு இருக்கிறாங்களோ, கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, விஸ் நம்பிக்கையற்ற நிலைமைகளை இருக்கிறாங்களோ, துவண்டு போய் இருக்கிறாங்களோ, பாரத்தோடு இருக்கிறாங்களோ, ஆண்டவரே எந்தெந்த பகுதியில் குணமாக்க வேண்டுமோ கர்த்தர் குணமாக்குங்கப்பா. எல்லா வியாதியின் கட்டுகளை குணமாக்குங்க. வெளிப்புறமும் உள்புறமும் இருக்கிற காயத்தின் கட்டுகளை கட்டி குணமாக்கி ஆண்டவரே சத்ருவினால் வர தீமைக்கும் அழிவுக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தப்புவித்து உம்முடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கப்பா. இவர்கள் ஜெபிக்கிற குடும்பம் என்பதை அறியும்படியாய் உம்முடைய கரத்தினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் குடும்பங்களுக்குள்ளாய் காணப்படட்டும். உங்க திருநாமம் மகிமைப்படட்டும். ஆமேன்.